Buy sell property. ஒரு இடம் விற்பனைக்கு வந்திருக்கு பாருங்க. இது வந்து இலவிளை ஜங்ஷன்லேருந்து பக்கம்தான். இதுதான் இடம் பாருங்க. ஃப்ரண்டேஜ் வந்து ஒரு 100 அடி பக்கம் வரும். ரப்பர் நிற்கிது. வீடுகள் தான், சுற்றி வீடுகள் தான் இருக்குது. எல்லா இடம் வீடு தான் இருக்குது. இந்த பக்கம் வீடு, எல்லா இடம் வீடு தான் இருக்குது. பாதை இது, பாதையோட தொட்ட கண்டம். ஒரு 20 cent இடம். வீடுக்கு அருமையான இடம். இது வந்து சென்ட்டுக்கு ஃபைனலாக 3 லட்சம் ரூபான்னு முடியும்னு சொல்கிறாங்க. தேவைப்படுவோர் காண்டாக்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.